போச்சு, நான் சொல்றேன் இப்ப நைனா.
அது மட்டும் கிடையாதுங்க. நான் உங்க நீதிமன்றத்துல பார்த்த உடனே எனக்கு உங்களை காதல் வந்துடுச்சு. ஆமா,
பார்த்துங்க, நீங்க யார்? இந்நாட்டு இளவரசி. நான் யார்? வறுமையில் வாழும் ஏழை. அப்படி இருக்க வேலை இல்லாமல் தவித்துக் கொண்டிருக்கிறேன். இப்ப எனக்கு வேலை கிடைக்குது. அப்படி இருக்குது உனக்கு எனக்கு காதலா? அது எந்த வகையில ஒத்து வராது. தயவு செய்து என்ன
காதலிக்க முடியுமா முடியாதா?
முடியாது, முடியாது.
காதலிக்க முடியாது.
ஆஹா,
ஏங்க என் போய் காதல் இருக்கிற பாருங்க, எப்படி தெரியுமாங்க?
ஒரு ரவுண்டு ஊருக்காயா. ஓ மாமா, முத்திக்க மாமா, ஒரு ரவுண்டு ஊருக்காயா. நான் ஒரு ரவுண்டு ஊருக்காயா நான் இருப்பேன். உனக்கு வைக்கமா? அட ஒத்திக்க மாமா, ஒரு ரவுண்டு ஊருக்காயா நான்.
உன்னை பார்க்கவே எனக்கு பிடிக்கவே, சொந்தம் கொள்ளவே
என்னால் முடியல கட்டழகு
ஏ கட்டழகி ராணி கட்டிக்கொள்ளுமே.
கட்டழகு ராணி அடிக்கிறது குளிர்.
உன்னை பார்க்கவே எனக்கு பிடிக்கல, சொந்தம் கொள்ளவே என்னால் முடியல. கட்டழகு ராணி கட்டிக்கொள்ளுமே.
கட்டழகு ராணி கட்டி கொள்ளுமே அடிக்கிறது குளிர்.
எவ்வளவு பேரு குழு காத்துக்கிறாங்க. இவங்களை யாருன்னு ஒரு 4 பேர் தள்ளி போய் என்ன நீ வம்பு பண்ற?
எனக்கு இந்த ஊர்ல எந்த ஒரு ஆம்பளையுமே பிடிக்கலங்க.
ஏன்
எனக்கு உங்களை மட்டும் தான் பிடிச்சிக்கிறீங்க ராஜா.
அப்படியா? உன்னை கேட்ட நல்ல மாப்பிள்ளை ஊரில் எறிய உண்டுதான்.
உனக்கேற்ற நல்ல மாப்பிள்ளை ஊரில் எங்கும்.
உன்னை கேட்ட நல்ல மாப்பிள்ளை ஊரில் எறிய உண்டுதான். மன்னன் மகளை நீ இருந்தாலும் நீயும் ஒரு ஒள்ளிதான். சுகமான கட்டில் நாடகம் இன்னும் எனக்கு
சுகமான கட்டில் நாடகம் இன்னும் எனக்கு வேண்டுமா?
சுகமான கட்டில் நாடகம் இன்னும் எனக்கு வேண்டுமா? தங்க இருக்க அண்ணன் எனக்கு காதல் செய்ய தோணுமா? உன்னை பார்க்கவே எனக்கு பிடிக்கல, சொந்தம் கொள்ளவே என்னால் முடியல.
எனக்கு பிடிக்கல, என்னால் முடியல,
கட்டழகு ராணி கட்டி கொள்ளும் மேனி, கட்டழகு ராணி கட்டி கொள்ளும் மேனி.
கொள்ளவாவானி இது குளிரு.
அடைக்குது குளிரு தவிக்குது மனசு, அடைக்குது குளிரு தவிக்குது மனசு, உன்னை பார்க்கவே. அப்படி நீங்கள் எத்தனை முறை ஆடினாலும் பாருங்க.
யாருங்க என்ன காதலிக்க முடியுமா முடியாதா?
முடியாது, முடியாது.
காதலிக்க காதலிக்க
காமம் அவளுக்கு தலைக்கு ஏறிவிட்டு கண்ணு மணி தெரியல.
ஆமாங்க.
அடி பாய், எதுக்கு அது எதுக்க தெரியுதா?
என்னங்க நீங்க எப்ப என்ன காதலிக்க மாட்டேன்னு சொல்லிட்டீங்களோ, இப்பொழுது உங்க கண் முன்னாடி நான் கத்தியால குத்திக்கினேன் சாவ போறேன்.
சாப்பிடுறியா இளவரசி? நான் இவ்வளவு எடுத்திருக்கோம், எனக்காக உயிரை விட புரிஞ்சுட்டீங்க பாத்தீங்களா? ஆனா இனிமேல பொறுமை இருந்தா யாருக்கு பெருமை என்பது தெரியாது. எப்படி சாவரன் புரிஞ்சிச்சோ அப்பவே நான் முடிவு செஞ்சுட்டேன். இனிமே உனக்கிற நான், எனக்கிற நீ என்று.
அப்ப நான் செத்துருவேன்.
ஏன்
ஐயோ, I love you, I love you.
நான் வறுமையில் வாடி இருந்தாலும் எப்போது நான் நீதிமன்றத்தில் பார்த்து நானும் அப்பவும் மனசு பறி கொடுத்தேன். ஆனா இதுவரை எதுக்காக புரிஞ்சு தெரியும்?
ஆனா எதற்காக?
என் மனசை பார்த்து விரும்புறியா, இல்லை என் அழகு பார்த்து விரும்புறியா?
ஐயோ,
இந்த ஜென்மம் மட்டும் கிடையாது, ஏழு ஏழு ஜென்மம் எடுத்தாலும் இனி நீ ஜென்மம் யாராலும் பிரிக்க முடியாது.
எடுத்தாலும்
முத்தான உடல், முத்தான சிரிப்பு, மோகம் கொண்ட பல்லழகு. அடி ஆமா முத்தழகி, அடி தஞ்சாவூர் மண்ணை எடுத்து உனக்கு தாமிரபரணி தண்ணியை விட்டு சேர்த்து சேர்த்து வச்சது இந்த பொம்மை.
என்னங்க?
இது பொம்மை இல்ல, பொம்மை இல்ல, உண்மை. எத்தனையோ பொம்மை செஞ்ச கண்ணம்மா, அது அத்தனையோ உன்ன போல மின்னுமா? பதில் சொல்லம்மா. போடு தந்தானே
தந்தானே தந்தான குயிலே, தந்தானே தந்தானே
தந்தானே என்னோட மயிலே.
தந்தானே தந்தானே தந்தான குயிலே, தந்தானே தந்தானே என்னோட முயிலே.
அடி தஞ்சாவூர் அடி
மண்ணு எடுத்து ஆலேயா
எத்தனையோ பொம்மை செஞ்ச கண்ணம்மா,
எத்தனையோ பொம்மை செஞ்ச கண்ணம்மா, அடி அத்தனையோ ஒன்ன போல மின்னம்மா, பதில் சொல்லம்மா போல தந்தானே.
தந்தானே தந்தானே குயிலே.
போச்சு போச்சு, மாலை போச்சு, மரியாதை போச்சு,
போச்சு. ஐயோ
என்ன மாலை போச்சு மரியாதை போச்சுன்றியே, யாரை போச்சு, எங்க போச்சு?
ஓ, என்னுடைய பதிவிலே பேர் பாதி பதிவு எப்படி கொடுத்தீங்கள?
புரட்சி வேற.
புரட்சி வீரன் நாட்டை கண்ணிமை போல் காத்துள்ள சபதம் எடுத்து சென்றாரே அந்த அயோக்கிய பையன் என்ன செய்யறேன் தெரியுமா?
நான்சன்.
என்னையா செய்யறா?
நாட்டை பாதுகாக்கிறானா? ஓ, உன் பொண்ணுக்கு அவனுக்கு கலக்காதீங்க.
யாரு
லவ் லவ் கவுதுப்பா, லவ் கவுது.
ஏய், வேற யாரா சொல்லியிருந்தாலும் வச்சுக்க, நாக்க துண்டா அடுத்திருப்பேன் ஜாக்கிரதை.
ஓ, கண் எதிரே காட்டினால் வாயம்மா.
நான் போறேன்.
மூக்கு செஞ்ச மண்ணு அது மூணாறு, பட்டுக்கல்லும் செஞ்ச மண்ணு மட்டும் தேனூரு. மூக்கு செஞ்ச மண்ணு அது மூணாறு, பட்டுக்கல்லும் செஞ்ச மண்ணு மட்டும் தேனூரு. வழகு செஞ்சதெல்லாம் வைகையாற்று மண்ணுங்க, வல்லழகு செஞ்சது முல்லையூர் மண்ணுங்க. வல்லழகு செஞ்சதெல்லாம் வைகையாற்று மண்ணுங்க, வல்லழகு செஞ்சது முல்லையூர் மண்ணுங்க. நெத்தி செய்ய மண்ணுக்கு சுத்தி சுத்தி வந்தேங்க, நிலாவில் மண் எடுத்து நெத்தி செஞ்ச பாருங்க தந்தானே.
ஓடி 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 ஓடி.
நியாயமா அநியாயமா தெரியல உனக்கு. வயிற்றுக்கு சோறு தானே கொட்டிக்கணும் அந்த கோயிலாண்டா.
வேறா?
கறி தோசை.
பியா பியா துணை
ஏய், அத்தார் சொல்றாங்களா? ஏன் மணால கேள்வி கேட்டுக்கிறாவா?
அதை கூட துணை நம்மளுக்கு விட்டாயவன்.
அது துண்டு கூட இருப்பான்.
ஏய் பெரிய மனுஷன் தானே, கிழக்கா பையன் நீ?
சோறு தெரியல.
இல்ல பெரிய மனுஷன் தானே அவன். கிழக்கா வாடா, இதுக்காடா கிளார்ல இருந்து வந்தாடா பாடிசு.
பாருங்க,
இந்த துணி என்ன ரேட்டு தெரியுமா?
என்ன ரேட்டு பேசுறியா?
இந்த துணி எங்கெங்கெல்லாம் கடிகாத்து தேடிங்க தெரியுமா?
எங்க
எங்க எங்கேயோ தண்ணி எங்கேயும் கிடைக்கல.
அந்த அம்மா பாரு போட்டோ எடுத்துக்கிறா பாருங்க.
கட்சியில சுண்ணி பண்ணதுலதான்
சென்னை பாட்டுடா கம்ப்ளைண்ட் பையா பள்ளியோட போனே இல்லையா?
அந்த மூலியாத தீரிசு
பாரிஸ்.
டேய் பாரிஸ்டா.
அங்கதான் கட்சிச்சு கட்சியில. இது மீட்டர் என்ன ரேட் தெரியுமா? 200 150 ரூபாய் மீட்டர்.
200 350. என்னடா கணக்கு இது?
200 150 ரூபாய்.
கம்ப்ளைண்ட் பையா
200 150 ரூபாயா? அவன் கொட்டாயமா அப்பதானே அது அதான் சொன்னான்.
200 350.
ஏய், இதை தைக்கிறதுக்கு டெய்லர் எவ்வளவு கஷ்டப்பட்டான் தெரியுமா?
எதை தைக்கிறானா?
ஏய், அந்த டெய்லர் ஒரு அழிவு ஆயிட்டான்டா.
எதுக்கு
12 ஊசி ஒன்று சீட்டு தைக்கிறது.
இருட்டுக்கு 12 ஊசியா? 12 ஊசியா?
அவன் கண்ணுல ரத்த கண்ணீர் தான் வரல. தைக்க முடியாத ஊசி ஒஞ்சு போகுது. 3 மாசம் ஆச்சு அதை தைக்கிறதுக்கு.
எவ்வளவு?
3 மாசமா? 3 மாசம்.
3 மாசம் என்ன பண்ணா?
3 மாசமா தைச்சிருந்தான் அந்த டெய்லர். இதை அயன் பண்றதுக்கு எவ்வளவு பாடுபட்டேன் தெரியுமா?
இது அயன் பண்ணியா?
ஒரு மடிப்பு இல்லாத அயன் பண்ணி போட்டாங்கடா.
ஏன்னா அருமையா தான் அயன் பண்ணிக்கிறான் உனக்கு.
இந்த வாந்தி தூக்கி போய் வைக்கும்.
ரொம்ப கஷ்டப்பட்டு எடுத்துக்கிறான் போல இருக்கு. கோவம் வருது.
பாவம்
அந்த வெட்டினால கோழி அதே மாதிரி இவனை வெட்டினா என்ன?
கோவப்படாத கோழிய.
நான் மெட்ராஸ்ல பேசுறது அதுக்குரிய கீழ்டா.
ஏமா ஓனரு, நாளைக்கு ஆடுறதுக்கு வரமாட்டேன்.
ஏய், ஏன்டா?
என்ன துணி இல்லைன்னா எப்படி ஆடுறது?
டேய் டேய் டேய், உனக்கு அவனுக்கு 1000 இருக்கும். நாடகத்துக்கு வர மாட்டேன் சொல்றா?
எனக்கு அவனுக்கு 1000 அங்க எங்கன்னா கீசிருந்தாலும் நாங்க அடிச்சு நின்றுருப்போம்.
ஆமா, அது நியாயம்.
மேல கீசிக்கிறான் கம்பெனி துரோகி, நீ தான் பைக்.
நியாயம் பண்ணா இதான நியாயம்.
டேய் டேய், உன் தாலியா இருக்கா? நீ பேசாதடா.
ஏன்டா இது போல பண்ணி எங்களை என் தாலி இறக்குற?
நான் வரமாட்டேன் நாளைக்கு. கூலூர் பக்கத்துல நாயுடு.
டேய், நாயுடு மகன் மருத்துவம் பாடுற ஆட்டம்.
வரமாட்டேன், கவலைப்படாத.
கொண்ட கொண்ட திருவண்ணாமலை கிட்ட
நான் ஏன் வரேன்? துணி எடுத்தா தான் வருவேன்.
என்ன பண்ணலாம்?
சரி.
என்ன பண்ணலாம்ங்கிறா?
ஏமா போன போட்டா நீ இங்கிருந்து சேர் எவ்வளவு தூரம்?
இங்க என்ன வரும்? ஒரு 20 கிலோமீட்டர் வரும்.
32 கிலோமீட்டர்.
சேர் போயிட்டு கொடுங்க.
தெரியாத கிடைக்கல.
டேய், காஞ்சி விட்டேன் நான் ஏத்துறேன்டா.
குஞ்சி கொடுத்தது கிடையாது.
டேய், நீ என்ன பண்ண போற? உன் தாலியா இருக்கு, என்ன பண்ண போறீங்க?
எல்லாத்தையும் சேர்த்து தான் நான் ஹிந்தி காட்டணும் போனேன்.
அவன் ஓடுறானே நில்றான்னு சொன்னா நீங்க பிடிச்சி இழுத்த கீசி கீசி நான் என்ன பண்றது?
ஏம்பா என்னம்மா பண்ணணும்?
இந்த தைல சேர்த்து வர சொல்லு.
டேய்
இந்த தையல் அடிக்கத்தான்.
இல்லைன்னா ஆட்டத்துக்கே வரமாட்டேன். அப்படி
டேய், அவனு மரியாதையா சொல்றேன்,
ஓ
என்ன குப்பையை கட்டிடா.
நாளைக்கு தையல் வச்சுன்னு வந்து அவன் கையில கொடு. இல்லையா அவன் இடத்துக்கு ஆள் இட்டணும் நாளைக்கு.
ஏன் அவனு தான் ஆட சொல்லலாம்.
ஏன் வெளில வாசி யாரா இருந்தா?
என்னடா ஒரு டப்பா மாதிரி எதுவுமே சேர்த்தா இல்லைண்ணா.
டேய், என்னடா நீ அவன் உன் வேஷத்தை கூட யாரும் ஆடிடலாம், அவன் வேஷத்தை ஆட முடியுமா?
ஒரு டப்பா மாதிரி எதுவுமே செய்யலன்னா அவன் இல்லை.
டேய், யாரு வேணியா?
எனக்கு ஆட தெரியாது.
டேய் போடா அவன் பாரு அப்படியே வெளில.
போனாவா?
டேய், இது ஆடுற பாக்கலாம் நீ.
அவன மாதிரி டேய்,
நாடகம்
ஓ
அவன மாதிரி பாட முடியுமா உன்னால?
இது ஆடுற பாக்கலாம்.
பாட முடியுமாவா? அவன் மாதிரி பாட்டானே.
டேய், நேத்து முட்டத்தூர் செல்லி வச்ச நாடகம் வெளியே வரும்போது எப்படி பாடினா?
ஓ இப்ப பாடுற பாரு.
சீனு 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 அஜா ஏய்
அதனால ஒரு யாருக்குன்னா வெள்ளவாஸ்காரன் பாடுற பாட்டு தெரியும், யாருன்னா புரியுதா? நானும் 7 வருஷமா கூத்தாடுறேன் அவனா கூட. ஒரு அடி கத்துக்கலாம்னு பாக்குறேன், என்னால கத்துக்க முடியல இது வரைக்கும்.
டேய்,
ஓ.
ஏண்டா கத்துக்க முடியலையா பாட்டு?
நீங்க எப்படிதான் வாசிக்கிறீங்க?
டேய், கோட்டை கரெக்டா கேட்ட பாருடா டேய்.
ஓ,
இங்க வந்து சொன்னியே சீர உள்ள நின்னுக்கிற பஜாரு அந்த மாதிரி ஒரு வார்த்தை தான் கேட்டேன்.
என்னது? அதே தானா?
எங்க ரெண்டு பேர் காதுல நாங்க ஒரு குத்து மதிப்பா வாசிட்டு இருக்கோம்.
வேற வழியே
அப்படின்னா
மாதிரி பார்த்தா இது வரைக்கும் அவங்களே வாசிங்கிறாங்களாம். எதுக்கு உனக்கு போயிட்டு வந்தா 1300 ரூபாய், 1300 ரூபாய்.
அதான் அந்த ரன்னிங்லேயே கொண்டாடு. டேய், அந்த ரன்னிங்லேயே கொண்டாடு விட்டு அப்புறம் லாஸ்டா அது முடிக்கிறான் பாரு, அது ஒரு வார்த்தை கேட்க வந்தான்.
அப்பா, அந்த துணி தைலச்சா சொல்லுவான்.
டேய், அர்ஜுன் வந்து கூறா துளிய.
சரி, நான் தானே அடிக்கணும்.
ஏய், இந்த ஆடி மாசம் யாராவது எந்த பக்கம் இருக்க மாட்டாங்க. சைலேஜ் வந்து மரியாதை எடுத்துன்னு வந்து இட்டுன்னு ஆ
சரி, கண்டிப்பா நான் கொடுக்குறேன், நான் கொடுக்குறேன் ஐயா.
எங்க வைக்கிற மாதிரி வாப்பு
அக்கிள் வைக்கிற கத்தாய் நாத்த அடிக்கிறதுக்கு அப்டேட் பையா கையில இருந்து போயிடா.
நாத்தடியா கப்பு பாக்கெட்ல ஆமா. ஐயோ, ஆமா, கரும் தோத்த கொளுத்துக்கு அந்த பொண்ணை காப்பாத்து.
டேய், கற்பாய்க்கிறான்டா டேய்.
ஓடு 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 ஓடு.
கோழிக்கறி குழம்பு இருக்குது, புகை மணக்குதா. ரெண்டு மட்டும் முட்டை அடிச்சு குடிக்காரா. கோழிக்கறி குழம்பு இருக்குது, முட்டை மணக்குதா. ரெண்டு மட்டும் முட்டை அடிச்சு குடிக்காரா. என் மனசையெல்லாம் விட்டு கொடுக்கும் உன்
இல்ல முன்னாலே
கொடுக்கும்.
பக்கத்துல
<laughs>
ஆட கொண்டானே, ஆட உன்னை கொண்டானே, ஆட கொண்டானே. ஏய்
செய்யவில்லை மண்ணா,
பாத்தியா?
குணம் மாறி நடக்கவில்லை ஐயா.
கேட்டால பார்த்தேன் நானு.
யாருக்கு என்ன தீங்கு ஐயா?
தீந்து போச்சு.
யார் கொடியை நான் கெடுத்தேன் ஐயா ஐயா, அண்ணா மன்னா, குணம் மாறி நடக்கவில்லை மன்னா மன்னா. யார் கொடியை நான் கெடுத்தேன் மன்னா மன்னா, யாருக்கு நான் தீங்கு செய்தேன் மன்னா மன்னா.
குணமாறி நடக்கவில்லை மன்னா மன்னா
காலத்தினத்தில்
மன்னா மன்னா.
யார் குடியை நான் கெடுத்தேன் மன்னா மன்னா. பாவினா பூமியில் ஏன் பிறந்தேனோ?
பாவியான் பூமியில் ஏன் பிறந்தேனோ, பாவையில் செய்திடும் சதி செயல்தானோ, நெஞ்சம் உருகாதோ.
நெஞ்சம் ஒரு காதோ, நெஞ்சம் ஒரு காதோ, என்னுள் மன்னா குற்றம் நான் செய்யவில்லை மன்னா மன்னா, குணமாறி நடக்கவில்லை மன்னா மன்னா. யாருக்கென்ன தீங்கு செய்தேன் மன்னா மன்னா, யார் கொடியை நான் கெடுத்தேன் மன்னா மன்னா.